Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு அது முரட்சியே. தருமபுரி மாவட்டத்தில் ஒரு வாஸ்து சார்ந்த ஒரு இடத்திற்கான ஒரு வாஸ்து பதிவு. ஐம்பத்தி அஞ்சு அடி நீளம் வடக்கில், தெற்குலையும் ஐம்பத்தி அஞ்சு. சாலை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மேற்கு புறத்தில் சாலை செல்கிறது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தரைத்தளத்தில் ஒரு பிரதான சாலையாக இந்த இடம் இருக்கிறது இருக்கின்ற காரணத்தினால அவர்கள் முன்பக்கத்தில் ஒரு கடை, அடுத்ததாக வீட்டோட படி, அதற்கு பிறகு வீடு தொடங்குகிறது. இது பெட்ரூம், அடுத்ததாக ஒரு டாய்லெட், அடுத்தது கிச்சன், இது ஹால், டைனிங் அண்ட் ஹால். இந்த இடத்துல மெயின் டோர் இருக்குது, இந்த இடத்துல மெயின் டோர் இருக்குது. இவ்வளோ தான் இந்த வீட்டோட அமைப்பு. இது கிச்சன், கிச்சனோட ஓப்பன் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது என்ன விஷயம் அப்படின்னா, இது எனக்கு வாஸ்துக்கு இருக்கிறதா, எனக்கு வந்து வாஸ்துக்கு இதை கொண்டு வாருங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்கின்றார்கள். அப்படி கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இந்த வரைபடத்தை எனக்கு கொடுக்குறாங்க. இது கார் பார்க்கிங்காக விட்டுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கடை போட்டிருக்காங்க. இது சட்டரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து தென்மேற்கு திறப்பு என்கிற ஒரு விஷயத்தை ஒரு கட்டிடத்துக்கு கொண்டு சென்றுவிடும். அதனால் என்ன சொல்கிறேன், கடை வைத்துக் கொள்ளுங்கள், தவறு கிடையாது. இந்த இடத்துல ஒரு மூணு அடி சுவர், மூணு அடிக்கு சுவர் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தென்மேற்கு ஓப்பன் இல்லாமல் அது ஒரு விண்டோ அமைப்புக்காக அது மாறிவிடும். இப்போ கடைக்கு உள்ளார வர்றதுக்கு இந்த இடத்துல கதவை வச்சுக்கோங்க, வடகிழக்கில் கதவை வைத்துக் கொள்ளுங்கள். தாராளமாக நீங்கள் பொருள்களை கொண்டு வருவதற்கு இது உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இது கார் பார்க்கிங்காக விட்டுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மெயின் டோர் எங்கே போட்டிருந்தாங்க, இந்த மெயின் டோர் எடுத்து நான் வந்து இந்த இடத்துல மெயின் டோரை பொருத்தி கொடுக்குறேன். இந்த கழிவறையை வந்து நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துல கழிவறை அட்டாச்சு பெட்ரூம், இங்கே கழிவறை இதை வந்து கழிவறைக்காக விட்டுருந்தாங்க இந்த இடத்த. நான் வந்து இங்கே வந்து டாய்லெட் பாத்ரூம் போட சொல்லிவிட்டு இந்த பெட்ரூம், இந்த பெட்ரூமோட திறப்புக்களை இந்த இடத்துல மெயின் டோர் இருக்குது. இதை ஒரு இது பூஜா ரூமாக வச்சுக்கோங்க. இந்த இடத்துல முதல் பூஜா ரூம் வச்சுருந்தாங்க. இதை வந்து ஸ்டோர் ரூமாக வச்சுக்கோங்க. இது கிச்சனோட ஸ்டோர் ரூம், ஸ்டோர் ரூமாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன்.
இந்த திறப்பு தவறாக இருக்கிறது. இந்த இடத்துல சமையல் மேடை வர்றதுனால இந்த இடத்துல நடுவில் வந்து திறப்பு வச்சுக்கோங்க. இதுக்கு நேராக ஒரு விண்டோ வைத்துக்கொள்ளுங்கள். இந்த இடத்துல எந்த வீட்டுக்குமே, ஒரு மேற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, வாசல் என்பது பிரதானம் வடக்கும் கிழக்கும். இப்போ எந்த திசையை பார்த்த வீடுகளாக இருந்தாலும் இப்போது அப்படி அந்த இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் மேற்கு பார்த்த வீடு கிழக்கு வாசல் வைத்துக் கொண்டீர்கள் சொன்னால் அது கிழக்கு வீடாக மாறிவிடும். நம்ம நினைப்போம் மேற்கு பார்த்த வீடு என்று, அப்படியெல்லாம் கிடையாது. கிழக்கு பார்த்த வீடாக நாம் வந்து அதை மாற்றிக்கொள்கிறோம். இதுதான் அந்த காலங்காலமாக இருந்த விஷயம். இது ஒரு சில இடங்களில் அதை மறந்து விடுகிறார்கள். இந்த இடத்துல ஒரு டோர் வைக்க சொல்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு இது மெயின் டோர், அவர்களை பொறுத்தளவு ஒரு டோர். இப்போ இந்த அருகாமையில் ஒரு விண்டோ வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு சரியான பர்ஃபெக்டான வாஸ்துக்கு இன்னரில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கொண்டு வந்து விட்டோம். இப்போ வெளியே இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்ட் வாஸ்துல சரியாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அங்கே தான் விஷயம். இது வந்து பேஸ்மெண்ட் போட்டுறாங்க. இந்த பேஸ்மெண்ட் போட்ட பிறகு இவங்க மாற்ற முடியல. தெற்கில் ஒரு அடி இவங்களுக்கு ஜன்னல் வைக்கிறக்காங்க, வடக்கில் ஒரு அடி, பக்கத்து கட்டடம் சேர்த்தக்கூடாது. இவர்களுக்கு நான் சொன்ன விஷயம், இந்த வரைபடம் சரி, ஆனால் இந்த இடத்துல வடக்கில் உயிர் காக்கிறதுக்கு இடம் வேணும். எனக்கு குறைந்தபட்சம் ஒரு மூன்று அடிகள், அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இந்த மனை இருபத்தி ரெண்டு அடி அகலத்தை கட்டியிருக்காங்கன்னா அதே இருபத்தி ரெண்டு அடிக்கு கூட வாசல் வைத்துக் கொள்ளலாம், எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டிய வேலை, இந்த இடத்துல நீங்கள் ஒரு இடம் வாங்க வேண்டும். இந்த இடத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டும். இதற்கு முதல் முயற்சி நூறு சதவீதம் இதில் ஈடுபாடு காட்டுங்கள் அப்படின்னு சொன்னேன். இடம் ச ஃப்ரீயாக தான் இருக்கிறது, நம்ம வாங்கி கொள்ளலாம்ங்கிற வார்த்தையை சொன்னார். முதலில் இந்த விஷயத்தை செய்யுங்கள்னு சொன்னேன். அப்பொழுதுதான் இந்த வாஸ்து என்கிற விஷயம் இந்த இடத்திற்கு, இந்த வீட்டிற்கு பேசும் என்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன். ஆக இது எதற்காக இந்த பதிவு என்று சொன்னால், எந்த வீடு நீங்கள் கட்டினாலும் எங்கே இடம் விடுகிறீர்கள் இல்லையோ, வடக்கு என்பது இடம் உங்களுக்கு வேண்டும். வடக்கு என்பது பிரதானம், ஒரு இல்லத்திற்கு முக்கியமான விஷயம். வடக்கு என்பது இல்லாமல் ஒரு வீடு கட்டும் பொழுது வாஸ்து என்கிற விஷயத்தை நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாஸ்துவை பார்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.